வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மிக முக்கியமான செயல்முறை பயிற்சியாக கிறிஸ்டல் டவுசிங் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த கிறிஸ்டல் டவுசிங் என்பது என்ன, அதை ஏன் நாம் செய்ய வேண்டும், அதன் பயன் என்ன என்பதை பார்க்கும்போது இந்த ஒரு சாதாரண ஒரு பயிற்சி இவ்வளவு அற்புதமான தன்மையை பெற்று பலன் தருகிறதா என்று பார்க்கும்போது ஒவ்வொருவருக்கும் இதில் செயல்பாடு செய்து அதன் பயனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் தூண்டப்பட வேண்டும் என்பதற்காக சில வார்த்தைகள் அதை பற்றி சொல்கிறேன். இந்த கிறிஸ்டல் டவுசிங் என்பது ஒரு இந்த ரெய்கி மற்ற இந்த மாதிரி ஒரு மருத்துவத்திற்காக நாம் செய்யப்படுவதில் முக்கியமாக அந்த பிரபஞ்ச சக்தி என்று சொல்லப்படுவதை அது எப்படி செயல்புரிகிறது என்பதை நீங்கள் நேராக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அற்புதமாக மனதிலே ஒரு உற்சாகத்தன்மை பெறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆக இந்த கிறிஸ்டல் டவுசிங்கை வைத்து நாம் சில இடங்களில் பார்த்திருப்பீர்கள், இந்த வாட்டர் டிவைனர் என்று தண்ணீர் நீரோட்டம் பார்ப்பது என்று சிலர் வருகிறார்கள். அவர் கையிலே ஒரு சின்ன குச்சி மாதிரி வைத்திருக்கிறார், அல்லது சிலர் ஒன்றுமே இல்லை என்றால் சாதாரண வாட்சை கூட கழட்டி வைத்திருக்கிறார். அதை அவர் பார்த்து கொண்டு அந்த நிலத்திலே நடந்து கொண்டு போகும்போது ஒரு இடத்தில் வந்தவுடன் அது வேகமாக சுத்துகிறது, அல்லது குச்சி மேலே எழுந்திருச்சு இப்படி வரும்போது சில மாற்றங்களை பார்க்கும்போது அவர் அந்த இடத்தை குறித்துக் கொள்ளுங்கள் என்கிறார். அப்படி நடக்கிறார். ஆக தண்ணீர் ஓட்டமானது நீர் இந்த நிலத்திலே இந்த இடத்திலிருந்து இந்த பக்கமாக ஓடுகிறது என்று சொல்கிறார். அது சுற்றும் வேகத்தை வைத்து அதை வைத்து இத்தனை அடி ஆழத்திலே எவ்வளவு அற்புதமாக தண்ணீர் இருக்கிறது, அதிகமாக இருக்கிறதா குறைவாக இருக்கிறதா என்பதையும் கண்டு சொல்வது போன்று அவர் எந்த இடத்திலே நீரோட்டம் இருக்கிறது, அதன் அளவு என்ன, எத்தனை அடி ஆழத்தில் இருக்கிறது முதற்கொண்டு சொல்ல முடிகிறது என்றாலே அதன் தத்துவத்தை இதை வைத்து நாம் செய்யலாம். ஆக இது போன்ற பல காரியங்கள், ஒரு சாதாரண ஒரு போனை எடுத்தாலும் சரி, ஒரு இடத்தை எடுத்தால் பேனாவை முதற்கொண்டு பார்க்கும்போது பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ். ஆக சில பேனாக்கள் அல்லது சில செல்போன்கள் நாம் பார்க்கும்போது it has got some negative என்று சொல்வோம் நாங்கள், எதிர்மறை. ஆக அதை வைத்திருக்கும் போதே உங்களுக்கு எதிர்மறை செயல்கள் நடப்பது போன்ற ஒரு காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஆக பாசிட்டிவ், ஆக அதை பாசிட்டிவ் ஆக்குவது எப்படி என்பதை பொறுத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இந்த பயிற்சியானது மிக முக்கியமான பயிற்சி, மிக எளிமையான பயிற்சி. ஆனால் பல விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் இதனுடைய தி இஎஸ்பி பவர் என்று சொல்வது சிலருக்கு அதிகமாக வருவதற்கு சான்ஸ். இஎஸ்பி பவர் என்றால் தி எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் என்று சொல்லப்பட்ட அதீதமான உணர்வு.
சிலர் பார்த்த உடனே சொல்லுகிறார்கள், ஆக ஒரு பொருள் திருடு போய்விட்டால் இது எங்கு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இப்படி சக்தியை கூட்டுவதற்கு இந்த பயிற்சி மிக அற்புதமாக செயல்படும். ஆக இது ஆக முக்கியமாக நீங்கள் கவனியுங்கள். இதை நாம் சாதாரணமாக சொல்லி சொல்லி செயல்படுவதை விட ஒரு செயல்முறை பயிற்சியாக செய்து உங்களுக்கு தருவதற்காக இருக்கிறேன். இது ஒன்றுமில்லை, சாதாரண ஒரு காகிதத்திலே இந்த காகிதத்தை ஒரு காகிதத்தை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். இந்த காகிதத்திலே நான் பாருங்கள் ஒரு வட்டம் ஏ பி சி டி என்று கோடு போட்டிருக்கிறேன். அதே சமயத்தில் ஒரு வட்டம் போடப்பட்டிருக்கிறது. இதை மட்டும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு பேப்பர்ல இது மாதிரி போட்டுக் கொள்ளுங்கள். ஆக ஒரு ஏபி என்று கோடு, சிடி என்று குறுக்கு வெட்டாக உள்ள கோடு, ஒரு வட்டம். ஆக இந்த இதை வைத்து பார்க்கும்போது இதை நீங்கள் ஒரு பேப்பர்ல நன்றாக கண்களுக்கு தெரியும் அளவிற்கு போட்டு வைத்திருக்கிறீர்கள். ஓகே, அதே போல ஒரு கிறிஸ்டல் என்று சொல்லப்பட்ட இந்த கிறிஸ்டல் நன்றாக பாருங்கள். இதை ஒரு கயிற்றிலே சாதாரண நூலிலே ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி தூரத்தில் கட்டியிருக்கிறேன். ஆக இந்த கிறிஸ்டல் என்பதும் சாதாரணமாக அங்கு இங்கு கடந்ததாக உள்ள கிறிஸ்டல் அல்ல. பூஜை அறையிலே பல நாட்கள் வைத்திருந்து பூஜையோடு செய்யப்பட்ட கிறிஸ்டலாக இருக்க வேண்டும் என்பது நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஆக அது அந்த பூஜை அறையின் சக்தி, அந்த இறை சக்தி, பிரபஞ்ச சக்தி அதில் ஏற்றப்பட்டிருக்கிறது என்றால் அந்த தன்மையோடு இருக்கும்போதுதான் உங்கள் செயலாக்கம் நன்றாக பிரபஞ்ச சக்தியிலும் வந்து அந்த செய்தியை பற்றி அற்புதமாக செயலாக்கம் செய்வதை பார்ப்பீர்கள். நன்றாக ஒரு ஓரடி தூரத்திற்கு கட்டி வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வளவுதான் நீங்கள் கையில் இது செயலுக்கு செய்ய வேண்டியது இருக்கிறதுதான். இப்பொழுது பயிற்சியை செய்வதற்காக நமக்கு பிரத்யேகமாக நமது ஸ்டுடியோவுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் நான் வருக என்று வரவேற்கிறேன். அவர்கள் எப்படி செய்ய போகிறார்கள் என்று காக்கும்போது நீங்கள் அதை மாதிரி செய்து அற்புத பலனை மீண்டும் நான் திருப்பி சொல்லுகிறேன். வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்க இப்ப இந்த பயிற்சியை முழுமையாக செய்வதற்காக வந்திருக்கும் போது உங்களுக்கு நான் உங்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். ஆக இந்த பயிற்சியை முழுமையாக செய்து அதன் பயனை அடைய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு வந்திருக்கும் உங்களுக்கு நான் சொல்வதை முழுமையாக கவனிக்க ஆரம்பிக்கிறீர்கள். மெதுவாக உங்கள் மனதில் உள்ள வேறு எண்ணங்களை எல்லாம் சுலபமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தெறிந்துவிட்டு நீங்கள் முழுமையாக இந்த இடத்தில் செய்ய போகும் இந்த பயிற்சியினை அந்த பிரபஞ்ச சக்தியோடு, தெய்வீக சக்தியோடு இணைந்து செய்ய போகிறோம் என்ற எண்ணத்தை மனதில் உருவாக்குகிறீர்கள். உங்கள் கையிலே இந்த கிறிஸ்டல் ஒரு அடி தூரத்துக்கு தொங்கிக் கொண்டிருக்கும். ஏற்கனவே நாம் கட்டி இருக்கும் இந்த கிறிஸ்டலை கையில் எடுத்து வைத்திருக்கிறீர்கள். அதை இப்பொழுது அந்த பேப்பரில் நீங்கள் ஏபி என்ற சிடி என்ற கோட்டிலே போட்ட அந்த இடத்தை நீங்கள் கீழே வைக்கிறீர்கள் மெதுவாக. அதற்கு முன்னால் அதை அந்த ஓ என்ற புள்ளியின் மீது அந்த கிறிஸ்டல் இருக்கும்போது வைக்கிறீர்கள் இருக்கும்படி. இப்பொழுது அந்த நூலிலே அந்த கிறிஸ்டல் எப்படி கட்டப்பட்டிருக்கிறது, அது எப்படி அது இந்த கிராவிட்டி என்று சொல்லப்பட்ட பூ புவியீர்ப்பிலே தொங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறீர்கள். ஆக இந்த கிறிஸ்டலை அந்த ஏற்கனவே நாம் ஏபிசிடி என்று நீங்கள் போட்ட கோட்டிலே உள்ள அந்த பேப்பரில் உள்ள படத்துக்கு மேல் அந்த ஓ என்ற புள்ளியின் மீது அந்த கிறிஸ்டல் தொட்டும் தொடாமலும் வைக்கிறார்கள். நன்றாக கவனிக்கிறீர்கள். ஓ என்ற புள்ளியின் மீது வைக்கப்பட்டிருக்கிறது கிறிஸ்டல். அந்த ஓவை தொடவில்லை, அதே சமயத்தில் ரொம்ப தூரத்திலும் இல்லாமல் தொட்டும் தொடாமலும் இருக்கும் தூரத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த காட்சியை அப்படி அந்த ஓ என்ற புள்ளி அதுக்கு மேலாக உள்ள அந்த கிறிஸ்டலை பார்க்கும்போது பார்த்து கொண்டே இருக்கும்போது மெதுவாக தன் கண்களை மூடுகிறார்கள். கண்கள் மூடப்பட்ட நிலை, அமைதியாக அவர்கள் கடைசியில் பார்த்த காட்சியாகிய அந்த கிறிஸ்டல் ஓ என்ற புள்ளியின் மீது நின்ற அந்த காட்சியை மனதளவில் கொண்டு வந்து பார்க்கிறார்கள். கண்கள் மூடப்பட்டிருந்தாலும் மானசீகமாக கடைசியாக பார்த்த காட்சி ஓ என்ற புள்ளியின் மீது அந்த கிறிஸ்டல் இருந்ததை பார்த்து மனதிலே பார்த்து ரசித்துக் கொண்டு இருக்கும்போது நான் மெதுவாக கண்களை திறங்கள் என்று சொல்கிறேன். கண்களை திறக்கிறீர்கள். Please open your eyes. அந்த கிறிஸ்டல் அதே இடத்தில் இருந்து கொண்டு அந்த ஓ என்ற புள்ளியின் மீது நின்று கொண்டிருப்பதை பார்க்கிறார்கள். அந்த பழைய காட்சியை கண்கள் மூடிய போது மன கண்ணில் பார்த்த காட்சி இவைகளை பார்க்கும்போது அவர்கள் மனதிலே ஒரு உற்சாகம் பிறக்கிறது. இப்பொழுது அந்த கிறிஸ்டல் ஏபி என்ற கோட்டிலே ஆட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பாருங்கள், கை எந்த விதமான ஆட்டமும் இல்லாத நேரம். அதே சமயத்திலே அவர்கள் மனதிலே அந்த கிறிஸ்டல் ஏபியில் ஆட வேண்டும் என்று நினைத்தவுடன் எவ்வளவு அற்புதமாக செயல்படுகிறது பாருங்கள். நன்றி. இப்போது ஓ என்ற புள்ளியின் மீது வரும்போது பிரேக் பிடித்தது போல் நிற்க வேண்டும் என்று மனதிலே கட்டளை இடுகிறார். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டம் குறைந்து ஓ என்ற புள்ளியில் வந்து நிற்கிறது. இப்பொழுது அந்த கிறிஸ்டல் சிடியில் ஆட வேண்டும் என்று மனதளவில் நினைக்கிறார். உடனே சிடியில் ஆடுகிறது பாருங்கள். அது மனதிலே நினைத்த உடனே சிடி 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 என்று மனதிலே பதிவு வைக்கும் போது அந்த கிறிஸ்டல் சிடியிலே ஆடுகிறது. Yes, it oscillates, it oscillates, it oscillates. Good, thank you. நான் ஓ என்ற புள்ளி பிரேக், ஓ என்ற புள்ளி பிரேக். குட். இப்பொழுது இது வட்டமாக அந்த ஓ என்ற புள்ளியை சுற்றி வட்டமாக கிளாக் வைஸ் ரொட்டேஷன் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறார். See this? கைகள் எந்த ஆட்டமும் இல்லை, ஆனால் கிறிஸ்டல் மட்டும் அந்த வட்டத்தை சுற்றி கிளாக் வைஸாக சுற்றுவதை பார்க்கிறீர்கள். அற்புதம். உங்களது கான்சன்ட்ரேஷன் வெகு அற்புதமாக இருக்கிறது என்பதை காட்டுகிறது. ஓ என்ற புள்ளியில் வந்து நிற்கட்டும். ஓகே, கடைசி பயிற்சி ஆகிய வட்டம், அதே சமயம் anti clockwise, it rotates in the anti clockwise direction. Good. கைகள் ஆடாமல் இருப்பதை பார்க்கிறீர்கள். கைகள் ஆடாமல் இருக்கும்போது அந்த கிறிஸ்டல் மட்டும் ஆடுவதை பாருங்கள். அற்புதமாக அந்த சக்தி வருகிறது. திருப்பி மீண்டும் ஓ என்ற புள்ளி, மீண்டும் ஓ என்ற புள்ளியில் வந்தவுடன் நிற்கிறது. ஓகே, முதல் பயிற்சியை நாம் செய்த போதே அது செயல்பட்ட விதத்தை பார்க்கும்போது நீங்கள் அற்புதமாக the power of concentration என்று சொல்லப்பட்ட மன ஒருமைப்பாட்டு சக்தி அற்புதமாக பெற்றவராக இருக்கிறீர்கள். ஏபி என்று சொல்லக்கூடிய இத்தனை அருமையாக உடனடியாக ஆடியது, சிடி வட்டம் எல்லாம். இப்போது உங்களுக்கு மனதில் ஒரு சந்தேகம் வந்திருக்கிறோம், இது என்னையா ஐயா ஏபின்னு சொன்னால் ஆடுகிறது, சிடின்னு சொன்னால் ஆடுகிறது, நான் நினைத்தால் ஆடுமா? ஐயா உத்தரவு தேவையில்லை, அந்த அவர் எங்கு வந்து இருந்து எனக்காக உத்தரவு தரப்போகிறார். நான் மனதளவில் ஏபி சிடி வட்டம் என்று நினைக்கும் போது ஆடுமா என்ற சந்தேகம் உங்களுக்கு வந்திருக்கலாம். ஆக அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காக இப்போது அதே கிறிஸ்டல் மீது வைக்கிறீர்கள்.
ஓகே, இப்பொழுது நீங்கள் மனதிலே கட்டளை என்பது ஸ்பெசிபிக் கமாண்ட் என்று சொல்லப்பட்ட ஏபியிலும் ஆடலாம் சிடியிலும் ஆடலாம் என்று இருக்கக்கூடாது, ஏபியில் ஆட வேண்டும் என்று மனதளவில் முழுமையாக கட்டளை இடுகிறீர்கள். குட். ஓ என்ற புள்ளி கட்டளை மாற்றுங்கள். கட்டளை மீண்டும் மாற்றப்படுகிறது. குட். கடைசியான கட்டளை ஓ என்ற புள்ளி நிறுத்தம், கடைசியான கட்டளை. ஓகே, அற்புதம். இப்ப அந்த கிறிஸ்டல் ரெண்டு கைட்டையும் பிடிச்சு வணக்கம் சொல்லி கையில பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகே, இப்ப உங்க கான்சென்ட்ரேஷன் இவ்வளவு இருந்ததுமா, அது எப்படி ஆடிச்சுன்னு சொல்ல முடியுமா? தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்லுகிறேன், அதை மனதில் கொண்டீர்கள், அதே போல ஆடியது.
பிரபஞ்சத்தில்
அதற்கு பிறகு நீங்களாகவே மனதில் ஏபி என்ற எண்ணத்தை நீங்கள் உருவாக்கினீர்கள், அது ஆடியது. கைகள் ஆடவில்லை, அதே சமயத்தில் கிறிஸ்டல் மட்டும் ஆடியது. எப்படி என்று உங்களுக்கு அதனுடைய கொள்கை பிரின்சிபல் தெரியுமா? சொல்ல முடியுமா? தெரியவில்லை. ஓகே, நான் சொல்லுகிறேன், அது ஒண்ணுமே இல்லைம்மா, நீங்கள் தான் ஆட்டினீர்கள், உங்கள் உத்தரவுப்படி தான் அது ஆடியது என்றால், ஆ எப்படி சார் கையா ஆடலையா சார் என்று நினைக்காதீர்கள். நான் சொல்லியதை அல்லது நீங்களே மனதளவில் நீங்கள் பதிய வைக்கும் போது கான்சன்ட்ரேஷன் என்று சொல்லப்பட்ட ஒருமைப்பாட்டு தன்மை வரும்போது அந்த உத்தரவை உங்களுடைய உள் மனது சப்கான்சியஸ் மைண்ட் அது எடுத்துக்கொள்கிறது. அதை எடுத்தவுடன் எந்த சக்தியாலும் அதை ஆடுவதை நிறுத்த முடியாத அளவிற்கு தி மைக்ரோ பல்சஸ் என்று சொல்லப்பட்ட அந்த உத்தரவானது பொடி பொடி அதிர்வுகளாக விரல்களுக்கு சென்று அந்த ஆட்டத்தை உண்டாக்கியது. நீங்கள் தான் செய்தது, அந்த ஆட்டத்தை நீங்கள் தான் செய்தீர்கள் என்றால் நீங்கள் மனதிலே ஒருமைப்பாட்டு சக்தியை வைத்து அந்த சப்கான்சியஸ் மைண்ட் என்று சொல்லப்பட்ட ஆள் மனதில் அந்த பதிவை உண்டாக்கும் போது அந்த செயலாக்கம் அற்புதமாக இருந்தது. அதுதான் முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இந்த பயிற்சியின் மூலமாக நாம் இதை விட நாம் மிக முக்கியமாக அடுத்து நாம் சொல்ல இருப்பது அந்த கான்சன்ட்ரேஷனை வைத்து சில செயல்பாடுகள் செய்து பலனை பெறுவது எப்படி என்றால், இப்போது உதாரணமாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்க இப்ப மீண்டும் அந்த கிறிஸ்டல் போர்டுக்கு போறீங்க. இப்போ ஒரு வீட்டுல ஒரு செயல் அல்லது ஒரு வீட்டுல ஒரு தூரத்து உறவினருக்கு கல்யாணத்திற்கு அலையன்ஸ் என்று சொல்லப்பட்ட பெண் பார்த்திருக்கிறார்கள். அந்த பெண்ணை நாம் மணம் முடிக்க ஏற்பாடு செய்யலாமா வேண்டாமா என்று நீங்கள் மனதிலே சிந்தனையை இப்பொழுது நீங்கள் செயலாக்கம் என்ன, உங்கள் எண்ணம் கை வழியாக வராமல், ஏ பிரபஞ்ச சக்தியே, எங்கும் நிறைந்திருக்கும் அந்த பிரபஞ்ச சக்தியே, தெய்வீகமே அல்லது உங்கள் குலதெய்வமோ ஏதோ நினைத்துக் கொண்டு அதனுடைய உத்தரவானது இப்போது உங்கள் கை மூலமாக செயல்படுகிறது என்ற எண்ணத்தை முழுமையாக நீங்கள் பதிய வைக்க வேண்டும். அதுதான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த இரண்டாவது இந்த பயிற்சி செய்யும் போது நீங்கள் பூஜை அறையிலே உங்கள் இஷ்ட தெய்வத்தை அழைக்கும் போது நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம், இப்பொழுது உங்கள் மனதில் உள்ள எந்த விதமான சலனமும் எண்ணமும் இந்த கிறிஸ்டலை ஆட்டிவிடக்கூடாது. இந்த கிறிஸ்டல் ஆட்டப்படுவதற்கு, அந்த செயல்படுவதற்கு அந்த பிரபஞ்ச சக்தியிலிருந்து வரும் உத்தரவுதான் என்று ஆணித்தரமாக உன் உள் மனதிலே பதிவு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை பூஜை அறைகளை வைத்து செய்கிறீர்கள். இப்பொழுது அந்த பெண்ணை நாம் மனம் முடிக்கலாமா வேண்டாமா என்று சொல்லும்போது பாருங்கள், நீங்கள் நீங்கள் செய்யுங்க, கண்ணை முடிக்கோங்க, அந்த ஓவல்ல வச்சுட்டு பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா எப்படி வருது பாருங்க. அந்த தெய்வீக சக்தி உங்கள் கைகள் மூலமாக வந்து கைகள் ஆடுகிறது என்றால் எப்படி ஆடுகிறது என்று பாருங்கள். குட், ஆட்டம் இருக்கிறது. ஏபி என்றால் இப்படி ஆட்டும் போது நாம் என்ன சொல்லுகிறோம்? நன்றி நன்றி, நிறுத்திக்கோங்க. ஆக இது ஏபி என்றால் தலையை இப்படி இப்படி ஆட்டுவது மாதிரி. தலையா இப்படி இப்படி ஆட்டினா என்ன செய்வீங்க? எதிர்பக்கமா ஆட்டினீங்கன்னா அது நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அந்த இடம் நமக்கு தகுந்தது அல்ல என்று அங்கிருந்து நமக்கு செய்தி வந்ததாக நீங்கள் நினைக்கிறீர்கள். இப்படி உங்களுக்கு வேண்டிய சில செயல்பாடு எப்படி செய்தால் நல்லது என்பதை உங்களால் செய்ய முடியும் என்பதற்கு தான் இது தத்துவமாக சொல்லலாம். அதே போல இன்னொரு முக்கியமான பயிற்சி செய்வதற்கு நான் ஒரு அமைப்பை செய்து காட்டுகிறேன். இப்பொழுது நாம் இதே பயிற்சியை வைத்து சில வீட்டில் உள்ள காணாமல் போன ஒரு பொருளை அல்லது ஏதோ திருடு, ஏதோ உங்கள் ஒரு முக்கியமான ஒரு ஜாமான் அந்த இடத்தில் இல்லாமல் மாறுபட்ட இடத்தில் இருக்கலாம் அல்லது காணாமல் சென்றிருக்கலாம் என்பதை பார்க்கும்போது இதை பார்ப்பது எப்படி என்றால், நீங்கள் உங்கள் வீட்டினுடைய வரைபடத்தை போட்டிருக்கு. இப்ப படத்தை பாருங்க, அந்த ஒரு வீட்டில் என்னென்ன இருக்கு? ஸ்டோர் ரூம் இருக்கு, கிச்சன் இருக்கு, பெட்ரூம் இருக்கு, ஹால் இருக்கு, ரிசப்ஷன் ரூம் இருக்கு, அதுக்கடுத்து டாய்லெட். ஆக இவைகள் இந்த வரைபடமாக போட்டுக்கொண்டு நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து கொண்டு அந்த எந்த பொருள் காணாமல் போயிருக்கிறதோ அதை மனதிலிருந்து கொண்டு வந்துவிட்டு இந்த கிறிஸ்டலை அந்த ஒவ்வொரு அறையின் மீதும் அந்த படத்தின் மீது வைக்கும்போது அது கிளாக் வைஸ் ரொட்டேஷன் சுற்றுகிறதா, ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுகிறதா அல்லது சும்மா இருக்கிறதா என்று பார்த்தீர்கள் என்றால், எந்த இடத்திலே அந்த பொருளானது எங்கோ உள்ள பெட்ரூமில் உள்ள பொருள் ஸ்டோர் ரூமில் போய் தவறுதலாக வைக்கப்பட்டிருந்தால் அந்த ஸ்டோர் ரூமின் மேல் அந்த கிறிஸ்டல் வரும்போது வலது பக்கமாக ரைட் ஹேண்ட் ரொட்டேஷன் அழகாக வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். இது எல்லோருக்கும் உடனே வரும் என்று சொல்ல முடியாது. சிலருக்கு அந்த இஎஸ்பி பவர் என்று இருக்கும்போது அந்த தெய்வ சக்தியின் சேரும்போது அவர்களால் முழுமையாக சரியாக சொல்ல முடியும். என்னிடம் பயின்ற பல நண்பர்கள் சில காணாமல் போன பொருள்களை கண்டுபிடித்து கொடுத்து அதுக்கே அவர்கள் காணாமல் போன பொருள்களை கண்டுபிடிக்கும் இடம் என்று விளம்பரம் செய்யும் அளவிற்கு அவர்கள் அதே செயல்பாடு செய்து அற்புத தன்மையை பெற்று பலருக்கு சேவை செய்திருக்கிறார் என்றால் இதை வைத்து பார்க்கும்போது இந்த கிறிஸ்டல் டவுசிங் என்பது நமக்கு மிக முக்கியம். இதை வைத்து எப்படி உடல் ஆரோக்கியம் பெறலாம் என்பது கூட நீங்கள் சில ரேக்கி புத்தகங்களில் பார்க்கும்போது மனதிலே பதிவை வைத்து எப்படி ஆரோக்கிய நிலைமை பெறுவது என்பதுதான் பார்க்கும்போது இது போல சில அதீத சக்திகள் என்று சொல்வது கிறிஸ்டல் டவுசிங் என்பது மிக முக்கியம் என்பதால் இன்றைக்கு இந்த பாடம் இத்துடன் முடித்துக் கொள்ளப்படுகிறது. ஆக நீங்கள் செயல்பாடு செய்து அது செயல்பாடு எப்படி நடக்கிறது என்பதை எனக்கு அந்த ஃபீட்பேக் என்று சொல்லப்பட்ட எனக்கு நீங்கள் தந்தீர்கள் என்றால் அடுத்ததாக நாங்கள் அந்த மெஷரிங் ராட் என்று சொல்வோம், நம்ம that is power measuring rod என்று சொல்லப்பட்ட வைத்து எப்படி சக்தியை பெறுவது, தெய்வ சக்தியை பெற்று எப்படி உடல் ஆரோக்கியம் பெறுவது என்பதை பற்றி நான் சொல்லித் தருகிறேன். ஆக இவ்வளவு நேரம் அமைதியாக கேட்டு மட்டுமல்லாமல் இதை செயல்படுகிறோம் என்ற எண்ணத்தை நீங்கள் மனதில் வைக்கும்போது உங்களுக்கு நான் நன்றி உடையவனாக இருக்கிறேன். வணக்கம், நன்றி.